அம்மாவும் மனோஜும் சேர்ந்து தான் இந்த தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. முத்து இப்படி சொன்னதை கேட்டு மீனா இருந்துட்டு, அது சரிங்க, ஆனால் ஆதாரம் இல்லாமல் நம்ம சொன்னால் யாரும் நம்புவாங்க, அவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஆதாரத்தோட நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. இங்கே முத்துவும் மீனாவும் பேசிட்டு இருக்க அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா முத்துக்கு செல்வம் கால் பண்ணுறாரு. முத்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி மூலியமாக மனோஜை பிடிக்கலான்னு நினச்சாரு. அதே மாதிரி பார்வதி மூலியமாக விஜயாவை பிடிக்கலான்னு நினச்சாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே செல்வத்து மூலியமாக தான் சிக்க போகிறாங்கன்னு தெரியாத முத்து பார்த்தீங்கன்னா செல்வத்தோட காலை அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு. அப்போ மீனா இருந்துட்டு, ஏங்க அவர் ஏதோ அர்ஜென்ட்டாக கால் பண்ணுவார் போல இருக்கு, என்ன ஏதுன்னு சொல்லி அட்டன் பண்ணி பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்துவும் பார்த்தீங்கன்னா அந்த காலை அட்டன் பண்ணி பேசுறாரு. அப்போ செல்வ சொல்கிறாரு, முத்து நம்ம கார் செட்டு பக்கத்தில் ஒரு ஃபேக்ட்ரி அவுட்லெட் போட்டிருக்காங்க, அதில் பார்த்தீங்கன்னா பழைய பொருளெல்லாம் ரொம்ப கம்மி விலையில் கொடுக்குறாங்க. நம்ம பசங்க கூட ரெண்டு மூணு பொருளெல்லாம் போய் வாங்கியிருக்காங்க. நானும் உங்கள்கிட்ட ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு சொன்னனால போய் அங்கே போய் வாங்கலாம் வரையா நீயும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா, இல்லைடா நானே இங்கே ஒரே டென்ஷனாக இருக்கேன், நான் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மீனா இருந்துட்டு, ஏங்க நம்ம நகை எங்கேயும் போயிருக்காது, கண்டிப்பாக நம்ம கைக்கே வரும், நீங்கள் இதை பற்றியே எந்நேரம் யோசிச்சுட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. நீங்கள் தானே சொல்லுவீங்க செல்வ அண்ணாக்கு எந்த பொருளும் வாங்க தெரியாதுன்னு சொல்லிட்டு, நீங்கள் போய் அவர் கூட போய் அதை வாங்கி கொடுத்துட்டு வாங்க, நகை பற்றின விஷயத்தை நம்ம அப்புறமேல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முத்து அங்கேருந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்துவும் செல்வமும் பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கு வராங்க. இங்கே பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான விலையில கொடுக்குறாங்க. அதை பார்த்தா முத்துக்கே டவுட்டாக இருக்குது, என்னடா இவ்வளோ கம்மியாக எப்படிடா இவங்களால கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அதுக்கு செல்வ இருந்துட்டு, அதை பற்றி நம்மளுக்கு என்னடா அதான் கம்மியாக கிடைக்குது, நம்ம பேசாமல் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அங்கே போலீஸ்காரங்க வராங்க. போலீஸ் ஜீப் இங்கே வரவும் அங்கே பொருள் வாங்க வந்தவங்கள ஏதோ பிரச்சனை போல இருக்குது அப்படின்னு சொல்லி பயந்து வெளியே ஓடிடுறாங்க. போலீஸ் இங்கே வந்திருக்கிறது தெரியாத முத்துவும் செல்வமும் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ உள்ளே வந்த போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா, ஏண்டா திருட்டு பொருளை வாங்கி இங்கே வித்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கவங்கள போட்டு அடிச்சு இழுத்துட்டு போகிறாங்க. அப்போ முத்து செல்வத்தையும் ஒரு போலீஸ்கார அடிச்சு இழுத்துட்டு போகவும், சார் நாங்கள் வந்து பொருள் வாங்க தாங்க சார் வந்தோம், இதை பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி முத்து சொல்லவும், அப்போ அந்த போலீஸ் இருந்துட்டு, ஆமாண்டா மாட்டினதுக்கப்புறம் கஸ்டமர் மாதிரி தான்டா நடிப்பீங்க, வாங்கடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாத்தையும் தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. இங்கே முத்து செல்வத்துக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஆனால் அவங்க சொல்கிற எதையுமே போலீஸ்காரங்க காதில் வாங்காமல் அவங்க போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த கடையில பொருளை திருடிட்டு வந்தாங்களோ அந்த கடைக்கெல்லாம் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. உங்கள் கடையிலேருந்து திருடிட்டு போன பொருளெல்லாம் திரும்ப கிடச்சிருச்சு, நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து உங்கள் டீட்டெயில் எல்லாம் சொல்லி வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ ஒவ்வொரு கடைக்காரங்களும் அவங்க ஏமாந்த பொருளெல்லாம் வந்து லிஸ்ட்டு கொடுத்து பொருளை திருப்பி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இங்கே முத்து பார்த்தீங்கன்னா செல்வத்தை பிடிச்சி திட்டிட்டு இருக்காரு. ஏண்டா உன்னால நான் இப்போ இங்கே வந்து கம்பி எண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி முத்து சத்தம் போட்டுட்டு இருக்காரு. அதுக்கு செல்வம் இருந்துட்டு, எனக்கு எப்படிப்பா தெரியும் முத்து, ஏதோ பொருளெல்லாம் ரொம்ப கம்மி விலையில கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பசங்க தான் சொன்னாங்க, அதனால தான் சரி நம்மளும் ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு நினச்சோம்ல, சரி நம்மளும் அதே கடையில் போய் வாங்கலாம்னு சொல்லி தான் நான் உன்னை கூப்பிட்டேன், ஆனால் இவனுக்கு திருட்டு பொருள் தான் விற்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் இங்கே முத்து பார்த்தீங்கன்னா, சார் நாங்கள் வந்து இவங்க கூட சேர்ந்த ஆள் இல்லைங்க சார், நாங்கள் வந்து பொருள் வாங்க தாங்க சார் வந்தோம் அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அப்போ அந்த போலீஸ்கார் வந்துட்டு, டே ஒரே பொய்யே திருப்பி திருப்பி சொல்கிறாங்காட்டிக்கு இது உண்மையாயிராது, நான் வந்தேன்னா தோலை உரிச்சிருவேன், வாயை மூடிட்டு உள்ளே இருங்கடா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. அப்போ அங்கே இருக்க கான்ஸ்டபிள் பார்த்தீங்கன்னா இங்கே முத்துக்கிட்ட வந்து, தம்பி அமைதியாக இருப்பா, திருட்டு போன பொருளெல்லாம் அந்த கடைக்காரங்களை கூப்பிட்டு அவர் கொடுத்துட்ருக்காரு, அதையெல்லாம் முடிச்சுட்டு அவரே வந்து விசாரிப்பார், அப்போ நீ என்ன சொல்லணுமோ அவர்கிட்ட சொல்லு, அதை விட்டுட்டு அவர் வேலை செய்யும் போது இப்படி இடையில இடையில கத்திட்டு இருக்காதப்பா. அதுக்கப்புறம் அவர் கோவம் வந்துச்சு அப்படின்னா அவங்க கூட சேர்த்து உன்னையும் அந்த கேஸில் ஃபைல் பண்ணிடுவாரு. கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாரு. இங்கே முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது. நான் என்ன தப்பு பண்ணேன், நான் இப்போ எதுக்காக ஜெயிலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி செல்வத்தை பார்த்து முறைக்கிறாரு. அப்போ செல்வர் இருந்துட்டு, நீ ஒன்றும் கோவப்படாத முத்து, அவர் தான் சொன்னார்ல, அவர் அந்த பொருளை திருப்பி கொடுத்துட்டு வரட்டும், அப்போ நம்ம கிட்ட விசாரிக்கும் போது சொல்லலாம், நாங்கள் ஒன்றும் அவங்க கூட சேர்ந்தவங்க இல்லை, பொருள் வாங்க தான் வந்தோம்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி புரிய வைக்கலாம், அது வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மனோஜ் இங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. சார் கால் பண்ணியிருந்தீங்க, என் பொருளெல்லாம் திருப்பி கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜ் கேட்குறாரு. அப்போ இங்கே முத்து பார்த்தீங்கன்னா இது என்ன மனோஜ் வாய்ஸ் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே திரும்பி பார்க்கவும் இங்கே பார்த்தீங்கன்னா மனோஜ் தான் நின்றுட்டு இருக்காரு. அதை பார்த்தா முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. அப்போ செல்வ இருந்துட்டு, டேய் என்னடா உங்கள் அண்ணா மனோஜ் இங்கே என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதான் எனக்கும் தெரியலடா அப்படின்னு சொல்லி இங்கே முத்து பார்த்துட்டு இருக்காரு. அப்போ இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா, சார் அஞ்சு டிவி, அஞ்சு வாஷிங் மிஷின், அஞ்சு ஃப்ரிட்ஜு, அஞ்சு கலர் டிவி சார், அதுவும் முப்பது இன்ச்சஸ் டிவி சார். மனோஜ் இப்படி சொன்னதை கேட்ட அந்த இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா, எங்கள் லிஸ்ட்டெல்லாம் கரெக்டாக தான் சொல்கிறீங்க, ஆனால் பார்க்க படிச்சுற மாதிரி இருக்கீங்க, எப்படிங்க இந்த ஃப்ராடு கிட்ட போய் ஏமாந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் இதையெல்லாம் பார்த்தீங்க முத்துக்கு தான் பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. என்னடா இது, இவன்மா பொருளை தொலைச்சிட்டுன்னு சொல்லி இங்கே வந்து நிற்கிறான், இதில் ஏதோ வில்லங்கம் இருக்குது, நீ ஃபோனை எடு ஃபோனை எடு அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே வீடியோ எடுக்கிறாரு. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா, சார் என்ன சார் பண்ணட்டும், ரொம்ப நல்லவனுங்க மாதிரியே வந்து நடிச்சானுங்க, அதனால் நானும் ஏமாந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சார் இவனுங்களெல்லாம் சும்மா விடாதீங்க சார், இவனுக்கு பொருளை ஏமாற்றிட்டு போனதால் எனக்கு எவ்வளோ பிரச்சனை வந்துச்சு தெரியுங்களா? நாலு லட்சம் ரூபா பொருள் விற்றதுக்காக டீலர் வந்து மூணு லட்சம் பணம் கட்ட சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் நானும் வீட்டில் இருக்கிற நகையை எடுத்துகிட்டு போய் நாலு லட்சத்துக்கு விற்று இந்த டீலருக்கு பணம் கட்டினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு, ஏ சார் டீலருக்கு வந்து மூணு லட்சம் தானே பணம் கட்டணும், நீங்கள் எதுக்கு நகை நாலு லட்சத்துக்கு விற்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு மனோஜ் இருந்துட்டு, சார் டீலருக்கு வந்து மூணு லட்சம் தான் சார் கட்டணும், ஆனால் நாலு லட்சத்துக்கு பொருள் விற்றதுக்காக ப்ராஃபிட் ஒரு லட்சம்னு சொல்லி என் ஒய்ஃப் கிட்ட நான் கணக்கு காமிக்கணும்ல சார், அதனால தான் அந்த நகை நாலு லட்சத்துக்கு விற்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, என்ன சார் நீங்கள் இந்த பொருளை விற்றவங்களோட நீங்கள் தான் ரொம்ப கேடியாக இருப்பீங்க போல இருக்கு, பிஸ்னஸில் நாலு லட்சம் ஏமாந்ததை வீட்டுக்கும் சொல்லலை, பத்தாவதுக்கு வீட்டு நகை எடுத்து நாலு லட்சம் ரூபாய்க்கு விற்றுட்டு அதுலேயே ஒரு லட்சம் ரூபாய் லாபம் வந்ததா வீட்டில் இருக்கிறவங்களே இவ்வளோ ஏமாற்றிருக்கீங்களே, நீங்கள் ரொம்ப கிரிமினலாக இருப்பீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் மட்டும் பிஸ்னஸில் லாஸ் பண்ணிட்டேன்னு தெரிஞ்ச என் ஒய்ஃப் என்ன தான் சார் ரொம்ப கேவலமாக பாப்பா, அதனால தான் சார் நான் இந்த மாதிரிலாம் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு, நீங்கள் என்ன சார் என்னையா இப்படி சொல்கிறீங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் இவனுங்க என் பொருளை ஏமாற்றிட்டு போனது தானே சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, ஆ இப்போ இவ்வளோ விவரமாக பேசுகிறீங்களே, இந்த விவரம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுல இருந்திருக்கணுமில்ல, உங்களை மாதிரி ஆளுங்கனால தான் இந்த மாதிரி திருட்டு பசங்களும் உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இங்கே முத்து பார்த்தீங்கன்னா மனோஜ் சொன்னதையெல்லாம் கேட்டு இங்கே பயங்கர அதிர்ச்சியோட நின்றுட்டு இருக்காரு. பாத்தையா செல்வம், மீனாவோட நகை இவன் தான் திருடிட்டு போயிருக்கான், பிஸ்னஸில் இவன் நாலு லட்சத்தை தொலைச்சிட்டு அது யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நகையை எடுத்து கொண்டு போய் விற்று அதை கட்டியிருக்கான். என்னைக்கு இருந்தாலும் விஷயம் வெளியே தெரிஞ்சிடும், நம்ம மாட்டிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அமைதியாக கொண்டு வந்து அந்த நகையை கவரிங்காக மாற்றி வச்சிருக்கான். இந்த ஓடுகளினா எவ்வளோ பெரிய திருடனா இருக்கான் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோஜன் கத்த வராரு. அப்போ செல்வ பார்த்தீங்கன்னா முத்துவத்தை எடுத்துட்டு, ஏப்பா முத்து இது போலீஸ் ஸ்டேஷன், கொஞ்சம் அமைதியாக இரு, அதான் நீ இதையெல்லாம் வீடியோ எடுத்திருக்கீல, எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இங்கே முத்துக்கு பார்த்தீங்கன்னா அவரோட கோவத்தை கண்ட்ரோலே பண்ண முடியல. நான் கூட இவன் ஒரு கேனையன், பார்லர் அம்மா தான் ரொம்ப கிரிமினல்னு சொல்லி நினச்சேன், ஆனால் இவன் பார்லர் அம்மாவுக்கு மேலே பெரிய கிரிமினலாக இருக்கானே, எனக்கு என்னமோ இவன் இதையெல்லாம் தனியாக செஞ்ச மாதிரி தெரியல, இவனே ஒரு முட்டா பீஸு, இந்த அளவுக்குலாம் இவன் யோசிக்கவே மாட்டான். எனக்கு என்னவோ எங்கள் அம்மாவும் இவன் கூட சேர்ந்து தான் இந்த வேலையை பார்த்துருப்பாங்கன்னு சொல்லி தோணுது அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அதை கேட்ட செல்வர் இருந்துட்டு, என்னப்பா முத்து இதெல்லாம் கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, சொந்த வீட்டுக்குள்ளேயே இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து சொல்கிறாரு, இது ஒன்றும் அவனுக்கு புதுசு இல்லையே செல்வம், ஏற்கனவே எங்கள் அப்பாவோட இருபத்தி ஏழு லட்சத்தை திருடிட்டு ஓடுனவன் தானே, அதனால் இதெல்லாம் அவனுக்கு ஒன்றும் புதுசாக இருக்காது. ஆனால் இதில் எனக்கு என்னன்னா எங்கள் அம்மாட்ட கொடுத்திருந்த நகை எப்படி இவன் கைக்கு வந்துச்சு? எனக்கு என்ன சந்தேகம்னா இவன் அம்மாக்கே தெரியாமல் அந்த நகையை திருடிட்டு போனானா இல்லை அம்மாவா இவனுக்கு அந்த நகை எடுத்து கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியணும். அதுக்கு செல்வ இருந்துட்டு, அதான் நீயே சொன்ன உங்கள் அண்ணன் ஆல்ரெடி பணத்தை எடுத்துகிட்டு ஓடுனான்னு சொல்லிட்டு, அப்போ உங்கள் அண்ணனை ஏதோ உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் அந்த நகையை எடுத்திருப்பாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இங்கே முத்துக்கு பார்த்தீங்கன்னா விஜயாமலையும் சந்தேகம் வருது. ஏன்னா பார்வதி அத்தைக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க தான் வந்து அவ்வளோ அவசரமாக வந்து தடுத்தாங்க. அப்போ கண்டிப்பாக இந்த நகை விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சுதான் இருக்கும். இந்த மனோஜுக்கு ஏதாவதுன்னா இவங்க தான் ரொம்ப துடிச்சு போயிடுவாங்கல்ல, அவன் பிஸ்னஸில் நாலு லட்சத்தை தொலைச்சிட்டு வந்தேன்னு சொல்லி அழுதுருப்பான். உடனே இந்த அம்மா என் பொண்டாட்டி நகையை தூக்கி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி இங்கே முத்து யோசிக்கிறாரு. இந்த ஓடுகாலி நாயை நான் சும்மா விட மாட்டேன், இவனை இப்படியே சும்மா விட்டோம்னா வீட்டில் எந்த பொருளும் பத்திரமா இருக்காது அப்படின்னு சொல்லி இங்கே முத்து பயங்கரமாக கோவப்படுறாரு. அப்போ செல்வர் இருந்துட்டு, நீ அமைதியாக இரு முத்து, அதுதான் அந்த வீடியோ ஆதாரம் உனக்கு கிடச்சிருச்சுல, இதை கொண்டு போய் உங்கள் அப்பாட்ட கொடு, என்ன ஏதுன்னு சொல்லி அவரே பார்த்துக்குவாரு, நீ அவசரப்பட்டு எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ முத்து செல்வத்துக்கிட்ட சொல்கிறாரு, ஆமாம் செல்வம், நான் வரும்போது தான் மீனா சொன்னான், உண்மையை ரொம்ப நாள் மூடி வைக்க முடியாது, அது கண்டிப்பாக வெளியில் வந்துரும்னு சொல்லி சொன்னான். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இது வெளியே வரும்னு சொல்லி நானே எதிர்பார்க்கல, இது எல்லாத்துக்கும் நான் உனக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. அதை கேட்ட செல்வர் இருந்துட்டு, நான் என்னப்பா பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் நீ மட்டும் கால் பண்ணி என்ன கூப்பிடலை அப்படின்னா கண்டிப்பாக நான் இங்கே வந்து இருக்க மாட்டேன், இந்த விஷயம் எதுவுமே எனக்கு தெரியாமையே போயிருக்குமில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு செல்வர் இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, மீனா தங்கச்சி சொன்ன மாதிரி தான் உண்மையை வந்து ரொம்ப நாள் மூடி வைக்க முடியாது. இன்னைக்கு இந்த விஷயம் நடக்காமல் இருந்திருந்தாலும் கண்டிப்பாக மனோஜ் உங்ககிட்ட மாட்டி இருக்கத்தான் போறாரு. எத்தனை நாளைக்கு தான் அவரு பொய் சொல்லியே சமாளிச்சுட்டு இருப்பாரு, ஒரு நாள் அவர் மாட்டித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என் இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா முத்து செல்வத்து மேலே எந்த தப்பும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் அந்த கடைக்கு பொருள் வாங்க தான் வந்திருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியே விட்டுறாரு. வெளியில வந்த முத்து பார்த்தீங்கன்னா உடனே மீனாக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனாவும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அப்போ உங்கள் அண்ணன் மனோஜ் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்காரா அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு, அவன் மட்டும் இல்லை மீனா, அம்மாவும் கூட சேர்ந்து தான் இந்த வேலையை பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி மீனா, நீ உடனே கிளம்பி வீட்டுக்கு வா, அந்த ஓடுகாலி நாயை நான் என்ன பண்ண போறேன்னு பாரு, அவனை போட்டு பொழக்கிற பொழல அவனும் அவன் பொண்டாட்டி வீட்டு விட்டே ஓடணும் பாரு அப்படின்னு சொல்லி முத்து பயங்கர கோவத்தோட சொல்கிறாரு. முத்து இப்படி பேசுனதை கேட்டுங்க மீனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயப்படுறாங்க. ஐயோ என்ன இவர் இவ்வளோ கோவமாக இருக்காரு, அப்போ வீட்டுக்கு போனால் என்ன பிரச்சனையாகுமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு, எங்க நான் சொன்னால் கேளுங்க, நீங்கள் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு, என்ன மீனா விளையாடுறியா, அவன் இவ்வளோ பெரிய திருட்டுத்தனம் பண்ணிட்டு நம்ம மேலே பழிய போட்டிருக்கான், என்னை பொறுமையாக இருக்க சொல்றியா, நான் பயங்கர காண்டில் இருக்கேன், நீ என்கிட்ட தேவையில்லாமல் திட்டு வாங்கிறாத, ஃபோனை வச்சுட்டு வீட்டுக்கு சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி வச்சிடறாரு. மீனா கிட்டேயே இவ்வளோ கோவப்படுற முத்து வீட்டுக்கு போய் அந்த மனோஜ் என்ன பாடாப்படுத்த போறாரோ, மனோஜோட கதி அதோ கதி தான்.